அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து இப்போ புதுசாக வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து டோர் ஸ்க்ரீனு. டோர் ஸ்க்ரீனை வருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பாருங்க, நாலு அடி அகலம், ஆறரை அடி நீட்டு, நல்லா பெருசாகவே இருக்குது. ஆறரை அடி வரும், நல்லா பெரியசாக இருக்குது. மார்பிள் பிரிண்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. நல்லா ஃபுல்லாக ஃபினிஷிங்காக நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பாருங்க, இது வந்து ஜோடி இது ஐநூறுரூவா தான். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். ஜோடி ஐநூறுரூபா. இது ரெண்டு எடுத்தால் ஐநூறுரூபா வரும். சிங்கிளாக வேணுன்றவங்க சிங்கிளாகவே எடுத்துக்கலாம், இரநூத்தம்பது ரூபா தான். அதுவும் ஃப்ரீ டெலிவரி தான். எத்தனை பீஸ் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெட் கலர் ஒன்று, க்ரீன் ஒன்று, பிஸ்தா க்ரீனு, இது ஒரு க்ரீனு. மொத்தம் இதில் மூணு கலர்ஸ் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அஞ்சு கலர் இருந்துச்சு, ரெண்டு கலர் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ மூணு கலர் தான் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஷால்லா ஆர்டர் போட்டுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.